இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், நம்மளோட வாஷ் பேசினை சுத்தமாக பள பளன்னு பளிச்சுன்னு வைரம் போல் ஜொலி ஜொலிக்க வைக்கலாம். என்னதான் வாஷ் பேசினை சுத்தம் பண்ணாலும் அதுலேருந்து கேஸ் ஸ்மெல் மாதிரி கேஸ் வந்துக்கிட்டு இருக்கா, ஸ்மெல் வந்துக்கிட்டு இருக்கா, கவலையை விடுங்க. இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், அதுதான் நம்மளோட மேஜிக்கல் லிக்விடு. இந்த மேஜிக்கல் லிக்விடை பற்றி நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டுச்சுன்னா செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த மேஜிக்கல் லிக்விடை வச்சு எவ்வளோ விடாப்படியான கரைகளையும் போக்கிடலாம். உப்பு தண்ணி கரையாக கவலையே வேண்டாம், பாக்டீரியா ஸ்மெல்லாக கவலையே வேணாம். இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும். நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டு ஒரு சின்ன சாஃப்ட் ஸ்க்ரப்பர் இருந்தால் போதும். நம்ம இதுக்காக ஹார்டு ஸ்டெயின் ஸ்க்ரப்பர்லாம் வாங்க வேண்டியதில்லை. இந்த மேஜிக்கல் ஸ்ப்ரேவை வச்சு வாஷ் பேசினில் இருக்கிற எல்லா விடாப்படி கரைகள் மேலேயும் நல்லாவே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஒரு அரை நிமிஷம் ஊற விட்டால் போதும். ஜென்டிலாக சாஃப்டாக தேய்ச்சாலே போதும், எல்லா விடாப்பிடி கரைகளும் தானாகவே ஓடிரும். இதை இன்னும் கொஞ்சம் மெருகேற்றுறதுக்கு நம்மகிட்ட இருக்கிற கோல்கேட் பேஸ்ட்டோ இல்லை டூத் பவுடரோ வச்சு லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி விட்டால் நல்ல கிளாஸி ஃபினிஷிங்காக இருக்கும். நம்மளோட வாஷ் பேசினில் எப்பயுமே உப்பு தண்ணி கரை வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணால் போதும். இதை நல்லா அலசி விட்டுட்டு நம்ம தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு சுற்றி அழகாக தொடச்சி விட்டுருங்க. ஒரு சொட்டு ஈரம் கூட இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சி விட்டுட்டா லாங் லாஸ்டிங்காக எப்பயுமே நம்மளோட வாஷ் பேசின் நல்லா புதுசு போல் பல பலன் மின்னும். இதுக்கப்புறம் தான் ஃபைனல் டச்சே இருக்குது. நல்லா தொடச்சி விட்டுட்டு ஒரே ஒரு 4 துண்டு கற்பூரம், ஒரு அரை லிட்டர் தண்ணி வச்சு நல்லா தள தள தளன்னு கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்ட தண்ணியை சந்து பொந்து இங்கு இடுக்குன்னு ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் நல்லா கொதிக்க கொதிக்க நம்ம ஊற்றிட்டு வந்தால் நம்மளோட வாஷ் பேசின் லாங் லாஸ்டிங்காகவும் இருக்கும். பாக்டீரியா ஸ்மெல் வாஷ் பேசினில் மட்டும் இல்லை, ட்ரைனேஜில் கூட இருக்காது. ட்ரை பண்ணி தான் பாருங்களேன்.